ஓம் நமச்சிவாய. 23/1/2026 அன்று வசந்த பஞ்சமி வருகிறது. இந்த நாளில் வளர்பிறை தை மாதத்தில் வரும் பஞ்சமி திதி ஆகும். தை 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:31 மணிக்கு வளர்பிறை பஞ்சமி தொடங்கி 24/1/2026 சனிக்கிழமை அன்று இரவு அதிகாலை 1:48 மணிக்கு முடிகிறது. இந்த நாளில் சரஸ்வதி தாயாரையும் வாராகி அம்மனையும் நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இந்த வசந்த பஞ்சமி சரஸ்வதி பூஜைக்கு சமமான நாள். எனவே பாடப்புத்தகங்களை வைத்து வழிபட்டு லட்சுமி அஷ்டோத்திரம் பாராயணம் செய்து பாயசம் வடை என படையலிட்டு வழிபட்டு ஆசி பெறலாம். ஓம் நமச்சிவாய.